கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை இலங்கை தேசத்திலிருந்து வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இங்கே இலங்கை தேசத்தில் உள்ள Kalmunai என்கிற மெதடிஸ்ட் திருச்சபையில் வைத்து வேதாகமத்தை கையினால் எழுதுகின்ற ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சபையில் ஏற்கனவே புதிய ஏற்பாட்டை அவர்கள் கையினால் எழுதினார்கள். இப்பொழுது சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி இதனை அழகாக உட்கார்ந்து இப்பொழுது எழுதி கொண்டிருக்கும் நிகழ்வை நாம் பார்க்கலாம். இதோ அழகாக ஆண்டவருடைய வார்த்தையை கைகளினால் எழுதுகின்ற இந்த நிகழ்வு இங்கே இலங்கை தேசத்தில் உள்ள Kalmunai என்கிற மெதடிஸ்ட் திருச்சபையில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேதாகமத்தை தங்கள் வாழ்வின் ஆதாரமாக நாம் கொண்டுள்ளோம். இதை நமது ஆகாரமாகவும் நாம் கொண்டுள்ளோம். இதுவே நமக்கு உணவு, இதுவே நமக்கு மருந்து, இதுவே நமக்கு விருந்து, ஆண்டவருடைய வார்த்தை. எனவே இந்த வார்த்தையை எழுதுகின்ற இந்த நிகழ்வு இங்கே இந்த Kalmunai திருச்சபையார், மெதடிஸ்ட் திருச்சபையார் வந்து அமர்ந்து எழுதி கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு இன்று மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த சாயங்கால வேளையிலே இங்கே நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஒவ்வொருடைய எழுத்துக்களும் அழகாக அச்சடித்தார் போல மிக சிறப்பாக நேர்த்தியாக எழுதுவதை நாம் இந்த காட்சியில் காண்கின்றோம். இங்கே இலங்கை தேசத்திலே திருச்சபைகளுக்கென ஒவ்வொரு திருச்சபையும் ஒரு வேதாகமத்தை எழுதுகின்ற திட்டங்களை நாம் அறிமுகப்படுத்துகின்றோம். அந்த அடிப்படையில் இங்கே இந்த நாள் ஒரு சிலராக வந்து அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற இந்த சிறப்பு நிகழ்வு இங்கே நடைபெற்று வருகிறது.
இதுபோன்று இன்னும் பல இடங்களிலே அந்தந்த சபை மக்களை வைத்து எழுதுகின்றோம். இது இன்று இவர்களுக்கு ஒரு பயிற்சியும் அதோடு கூட அவர்கள் இணைந்து எழுதுகின்ற இந்த காட்சியும் நாம் பார்த்திருக்கின்றோம். இதுபோன்று நாளை தினம், நாளை மறுதினம் இன்னும் இன்னும் வேறு சில சபைகளிலும் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது. உங்களுக்கு அந்த காட்சிகளை நான் தருகின்றேன். இந்த நிகழ்வுகளுக்காக இது போன்று இலங்கையிலே ஆண்டவர் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற ஒரு பாக்கியத்தை பெறுவதற்கு நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்க உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பயணங்களிலே ஆங்காங்கே சென்று திருச்சபையோடு இணைந்து மக்களை உற்சாகப்படுத்த, இது இந்த தேசத்திற்கு ஆசீர்வாதமாக அமைய, இலங்கை தேசத்திலே ஆண்டவருடைய பெரிதான கிருபை நிறைவாக விளங்க, இங்கே எழுதுகின்ற ஒவ்வொருவரும் இந்த தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்க இந்த செயல்கள் நிச்சயமாகவே மிகுந்த பிரயோஜனமாக அமையும். எனவே இந்த நிகழ்வுகளுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இனி அடுத்த நிகழ்வு, இன்னொரு நிகழ்விலே இன்னும் அநேகர் வந்து இங்கே வந்து எழுத இருக்கின்றார்கள். Kalmunai மெதடிஸ்ட திருச்சபை இந்த இடத்திலே இதே போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இன்னும் வேறு சில சபைகளிலும் நடைபெற இருக்கின்றது. அந்த காட்சிகளை உங்களுக்கு தருகிறேன். இன்னொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். God bless you.